மதுரை அழகர் கோவிலை காவல் காக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இங்கு வீற்றிருப்பது 18ஆம் படி கருப்பண்ணசாமி. இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் இந்த கருப்பசாமியின் மேல் மிகுந்த பக்தி கொண்டு பயபக்தியுடன் வழிபட்டு வருகின்றனர். அநியாயம் செய்தவர்களிடம் நியாயம் கேட்டுக் கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் கருப்பசாமி போற்றப்படுகிறார். உங்களுக்கும் 18ஆம் படி கருப்பசாமி குலதெய்வம் என்றால் நமது இந்த பதிவில் லைக் செய்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். 18ஆம் படி கருப்பண்ணசாமி துணை என்று கமெண்டில் பதிவிடவும். ஒரு காலத்தில் வளம்மிக்க கேரள நாட்டை ஆட்சி செய்த அரசன் ஒருவன் பாண்டிய நாட்டிலுள்ள திருமாலிருஞ்சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவிலுக்கு வந்தான். அங்கு பள்ளி கொண்டு திகழும் அழகே உருவான கள்ளழகரை தரிசித்தான். அழகரின் அழகிய திவ்ய சௌந்தரியத்தால் மகிழ்ந்த அரசன் அந்த அழகையும் சக்தியையும் தன் தேசமான கேரளத்துக்கு எடுத்து செல்ல திட்டமிட்டான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் தேர்ச்சி பெற்ற 18 கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து சென்று அவரை கேரளத்துக்கு கொண்டு வருமாறு ஆணையிட்டான். இந்த 18 மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பு வெள்ளை குதிரை மீது ஏறி அவர்களுக்கு முன்னால் சென்றது. காவல் தெய்வம் பின்னணியில் இருந்தபடி மந்திரவாதிகள் அழகர் மலை நோக்கி பயணம் தொடங்கினர். அனைவரும் அழகர் மலையை அடைந்த பின்னர் காவல் தெய்வமான கருப்பு அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றது. இதை பயன்படுத்திக் கொண்டு அழகரின் தங்க ஆபரணங்கள் மற்றும் அவரையே தூக்கி செல்லும் எண்ணம் அந்த மந்திரவாதிகளில் எழுந்தது. தங்களுடன் வந்த காவல் தெய்வத்தையே மறந்து அவர்கள் கருவறை நோக்கி நகர்ந்தனர். இவர்களின் தீய நோக்கத்தை கண்ட ஒரு அடியார் ஊரினரிடம் தகவல் தெரிவித்தான். உடனே மக்கள் கூட்டமாக வந்து அந்த 18 மந்திரவாதிகளையும் கொன்று களிமண்ணால் படிகளை உருவாக்கி ஒவ்வொரு படியிலும் ஒருவராக புதைத்தனர். இதுவே இன்று காணப்படும் 18 படிகள் என்று நம்பப்படுகிறது. அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்த காவல் தெய்வத்துக்கு இறைவன் கருணை புரிந்து கருப்பசாமிக்கு காட்சி தந்து என்னையும் இந்த மலையையும் என்றும் காக்க வேண்டும் என வரமளித்தான். அதன்படி கருப்பசாமி அழகர் மலையை இன்று வரை காவல் காக்கிறார் என நம்பப்படுகிறது. மேலும் உன்னுடன் வந்த 18 பேரின் பாதையை காவல் புரிந்து மக்களை காப்பாயாக என இறைவன் கட்டளையிட்டதாக கருதப்படுகிறது. அதனால் தெய்வம் 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாக காட்சி தருகிறது. கோவில் பட்டருக்கு ஒரு நாள் கனவில் தோன்றிய கருப்பசாமி, திருமால் பாலிகொண்ட திருவாயிலும் மலையையும் நான் காப்பேன், எனக்கு அழகரின் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்களை படையுங்கள் என கூறியதாக கர்ண பரம்பரையில் சொல்லப்படுகிறது. அந்நாள் முதல் அழகருக்கு படைக்கப்படும் அர்த்தஜாம பூஜை பிரசாதம் 18ஆம் படி கருப்பசாமிக்கு படைக்கப்படுகிறது. பெரியாழ்வாருடன் இத்தலத்திற்கு வந்த ஆண்டாள் கூட இந்த 18 படிகளை கண்டு வியந்ததாக கர்ண பரம்பரை கூறுகிறது. ஒவ்வொரு நாளும் கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவியை 18ஆம் படி கருப்பசாமி முன் வைத்துவிட்டு செல்கின்றனர். மறுநாள் காலை கோவில் திறக்கும் போது பட்டர் கருப்பசாமியிடம் இருந்து சாவியை பெற்றுக்கொண்டு திறக்கும் இந்த மரபு இன்று வரை நடைபெற்று வருகிறது.
சித்திரை திருவிழாவில் அழகர் மதுரைக்கு வரும்போதும் மதுரையிலிருந்து திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பசாமி முன் வாசிக்கப்படுகிறது. அழகரின் கோவில் நகைகளை கூட காவல் தெய்வமான கருப்பசாமியே பாதுகாக்கிறார் என்று பல நூற்றாண்டுகளாக நிலைத்த நம்பிக்கை உள்ளது. கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பண்ணசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமாக கொண்டும் வழிபட்டு வருகின்றனர். இன்று வரை கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்படுகின்றன. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது.